அனைவருக்கும் வணக்கம். அண்மை காலத்து தமிழ் திரைப்படங்களில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட படம் அப்படின்னா அது வந்து Thangalaan தான். ஏன் இந்த படத்துக்கு மட்டும் இப்படி ஒரு எதிர்பார்ப்புன்னா, அது Pa Ranjith அப்படிங்கிற படைப்பாளி மீது தமிழ் சினிமா அன்பர்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை. அதே போல அவரது படத்தில் நிச்சயமாக ஒரு தீவிர அரசியல் இருக்கும், இந்த சமூகம் சார்ந்த ஒரு சரியான பார்வை இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அதன் காரணமாகத்தான் தொடர்ச்சியாக அவரது அட்டகத்தி தொடங்கி அண்மை காலத்து படங்கள் வரை தொடர்ச்சியாக அவரது படங்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. அந்த படங்கள் கமர்ஷியலாக எப்படி போகுது, எப்படிப்பட்ட வரவேற்பு பெறுகிறது என்பதையெல்லாம் தாண்டி அவரது படைப்புகளுக்கென்று ஒரு எதிர்பார்ப்பு பெரிது பெரிய அளவுக்கு உருவாகி இருக்கு. அது ரஞ்சித் என்ற படைப்பாளி ஏற்படுத்தி வைத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் அது. இப்போ கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டு கால கடுமையான ஒரு உழைப்பு, படப்பிடிப்பு இதெல்லாம் வந்து சந்திச்ச ஒரு படம்னா அது Thangalaan. பெரும் பொருட்செலவு, அதே போல நட்சத்திரங்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு சிரமப்பட்டு பணியாற்றிய படம் அப்படின்ற பெயர் அந்த படத்துக்கு பரவி இருந்தது. மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்துச்சு. அந்த படம் இன்று உலக அளவில் வெளியாகி இருக்கிறது. படம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை முதல்ல சொல்லிடுறேன். ஆஹ் உங்களுக்கு வந்து வடார்காடு மாவட்டம் அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு இந்த வடார்காடு அப்படிங்கிற பெயர் புதுசா இருக்கும். இந்த வடார்காடு மாவட்டம்ன்றது என்னன்னா வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை இந்த மாவட்டங்கள் இணைந்ததுதான் வடார்காடு மாவட்டம். ஒரு காலத்துல இந்த நான்கு மாவட்டங்களை இணைந்து தான் இந்த மாவட்டம் தமிழகத்திலேயே மிகப்பெரிய மாவட்டம். இந்த மாவட்டத்தை சேர்ந்த மக்கள் வேலை வாய்ப்பு இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்த காலத்துல அவங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு புகலிடமா இருந்தது எதுன்னா கர்நாடகா மாநிலம் தான். அவங்க வேலை தேடி மெட்ராஸுக்கு வர மாட்டாங்க. சென்னை இத்தனைக்கும் பக்கத்துல தான். ஆனா சென்னையை நோக்கி அவர்கள் வரமாட்டாங்க. மாறாக கர்நாடகத்தில் உள்ள பெங்களூரு உள்ளிட்ட பல நகரங்களுக்கு போய் அங்கதான் வந்து அவங்க வேலையில செட்டில் ஆனாங்க. இன்னைக்கு நீங்க பெங்களூர் மற்றும் கர்நாடக பகுதியில் உள்ள தமிழர்களை கணக்கெடுத்தா கிட்டத்தட்ட எண்பது சதவிகிதம் அவங்க ஒருங்கிணைந்த அந்த வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. அந்த தருமபுரி மாவட்டத்திலிருந்து கொஞ்சம் பேர் போயிருப்பாங்க. நம்ம இந்த Thangalaan கதைக்கு போறதுக்கு முன்னாடி இந்த வரலாறு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதே போல இந்த இந்த கர்நாடக மாநிலத்துக்கு வேலைக்கு போனாங்க பாருங்க வடார்காடு மாவட்டத்து மக்கள். இதுல பெரும்பான்மை மக்கள் யாருன்னா ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள். அதாவது பறையர் சமூகம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள். ஒரு காலத்துல ஒரு காலத்துல இல்ல, அண்மை காலம் வரை கூட இந்த பறையர் அப்படிங்கிற சொல்ல சொல்றதுக்கே வந்து அந்த சமூகத்தை சேர்ந்தவனும் வைக்கப்பட்டான், அடுத்த சமூகத்தை சேர்ந்தவன் தயங்கினான். ஏன்னா இந்த இந்த சொல்லை பயன்படுத்தவே தயங்கிக்கிட்டு இருந்த ஒரு காலத்தில் இந்த சொல்ல சகஜமா இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல எல்லாரும் பயன்படுத்துறாங்க. எல்லோருமே பறையர் குலம் அப்படின்னு சொல்றாங்க, பறையர் சமூகம் அப்படின்னு சொல்றாங்க. இதை ஒரு பொதுவான ஒரு பெயராக இன்று புழக்கத்துக்கு கொண்டு வந்திருக்காரு பாருங்க. அதுலயே வந்து ரஞ்சித் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கார் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இன்று எல்லோருமே இந்த பெயரை சர்வசாதாரணமாக பயன்படுத்துகிறார்கள். அப்படி பயன்படுத்த வைத்திருப்பது ரஞ்சித்தின் மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு என் பார்வையில் நான் அதை அப்படி பார்க்கிறேன். இந்த ஆஹ் ஒடுக்கப்பட்ட மக்கள், அதாவது பறையர் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் முதல் முதலா கர்நாடக மாநிலத்துல தங்கத்தை தேடி புறப்பட்ட தமிழர்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த தமிழர்களின் வரலாறு தான் இந்த படம் Thangalaan அப்படிங்கிறது. Thangalaan கதை என்ன அப்படின்னா, இதுக்கு கதைன்னு சொல்லி நம்ம பொதுவா ஒரு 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 கட்டமைப்பை வந்து உருவாக்கிட முடியாது. ஏன்னா இது ஒரு வரலாறு, செவி வழியா நம்ம கேட்ட பல கதைகளின் தொகுப்பு. பல நம்ம கனவுல வரும் பாருங்க, நம்ம கனவுல ஒரு புதையலை தேடி போவோம். இந்த புதையலை எடுக்கும் போது அது பூதம் காவல் காக்குதுன்னு, அல்லது வேற ஏதாவது ஒரு காவல் தெய்வம் இருக்கும். அந்த காவல் தெய்வம் நம்ம பயமுறுத்தும். அதை தாண்டி போய் அதை நம்ம தொடும்போது கனவு கலைஞ்சு போயிடும். இது கனவு. அதே போல செவி வழியில் கேட்ட பல கதைகள், நமக்கு இருக்கிற கண் முன்னே இருக்கிற வரலாறு, இதை எல்லாத்தையும் தொகுத்து தான் வந்து ஒரு படமா ரஞ்சித் வந்து நம்ம முன்னாடி இதை கொடுத்திருக்காரு. பல பேருக்கு வந்து இந்த படத்துல வந்து எங்களுக்கு சிலது புரியல, அல்லது வந்து கொஞ்சம் குழப்பமா இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்களுக்கு தெளிவா புரியணுங்கிறதுக்காக தான் நான் முன்கூட்டியே இந்த வரலாற்றை எல்லாம் நான் சொல்லிடுறேன். இதுல குழப்பறதுக்கோ புரியாம போறதுக்கோ எதுவுமே இல்லை அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். ஆஹ் நான் பொதுவா கதை சொல்றதில்ல, இந்த படத்துக்கும் கதையை வந்து நீங்க போய் பார்த்து புரிஞ்சுக்கலாம். ஆஹ் இது வந்து வெள்ளைக்காரங்காலத்துல ஆரம்பிக்குது இந்த கதை. வெள்ளைக்காரர்கள் இந்த நாட்டுக்கு வியாபாரத்துக்காக உள்ள நுழையிறாங்க இல்லையா, ஆயிரத்தி எட்நூறு அந்த ஆண்டுகள், அது கிட்டத்தட்ட பதி பதினெட்டாம் நூற்றாண்டுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த காலகட்டத்துல தங்கத்தை தேடி ஒரு வெள்ளைக்காரன் வரான். தங்கம் இந்த மண்ணில் கிடைக்குது, இந்த பகுதியில கிடைக்குது, அதை தோண்டி எடுத்து கொடுக்க சரியான ஆட்கள் இந்த பறையர் சமூகத்தை சேர்ந்தவங்க தான், அதனால நீங்க வந்து எங்களுக்கு எடுத்து கொடுங்க அப்படின்னு வந்து நிக்கிறான். அப்போ அப்ப இருக்கிற சூழல் என்னன்னா, இந்த பறையருங்கிறவங்க யாருன்னா பூர்வ குடிகள், இந்த தமிழ்நாட்டின் பூர்வ குடிகள் அல்லது இந்திய மண்ணின் பூர்வ குடிகள்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பேர் வேறுபடுமே தவிர அவர்கள் இந்த மண்ணின் ஆதி குடிகள் அவங்க தான். அவங்க பெரு நிலப்பரப்புக்கு சொந்தக்காரங்களா இருந்தாங்க. ஒரு ஊர் இருக்கு, ஒரு ஊர்ல வந்து தொண்ணூறு சதவீத நிலம் வந்து அவங்களுக்கு சொந்தமா தான் இருந்தது. அவங்க தான் அந்த நிலத்தினுடைய ஏக உரிமையாளர்களா இருந்தாங்க. ஆனா இந்த நிலத்தை பயன்படுத்த தெரியாம இருந்தாங்க. அந்த நிலத்தை முறைப்படி விவசாயம் பண்ணி அவங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு மற்றதை வந்து சப்ளை பண்ற அளவுக்கு வந்து அவங்க ஒரு தெளிவான வந்து அறிவு இல்லாம அல்லது மற்ற ஆதிக்க சாதிகளால் வந்து அவங்க வந்து அடிமையாக்கப்பட்டு இருந்தாங்க.
அதனால சொந்த நிலத்தையே மற்றவனுக்கு பறி கொடுத்துட்டு அந்த நிலத்திலேயே கூலிக்கு வேலை செஞ்சு அந்த கூலியை கூட ஒழுங்கா கிடைக்காம அன்றாடங்காட்சிகளா இருந்த ஒரு காலம் அது. இது வந்து ஒரு இருநூறு ஆண்டு கால வரலாறு. ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி போனீங்கன்னா இந்த கதைகள் வந்து நிறைய நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நானே வந்து கேள்விப்பட்டிருக்கேன் இந்த கதைகளை. இப்படித்தான் வந்து இந்த மக்கள் கஷ்டப்பட்டாங்க, இந்த நிலம் யாருக்கு சொந்தம் அப்படின்னு ஊர்ல போய் கேட்டீங்கன்னா இது வந்து இந்த இந்த இவருக்கு முன்னாடி அவருக்கு இது சொந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் யாருன்னு பார்த்தோம்னா அவர் ஒரு பறையர் சமூகத்து ஆளா இருப்பார். இந்த செட்டியாரு அல்லது அந்த ஐயரு அல்லது அந்த இவரு அதுக்கு முன்னாடி ஒருத்தருக்கு சொந்தம் அப்படின்னு பண்ணா அந்த முன்னாடி யாருன்னா அவர் ஒரு பறையர் சமூக ஆளா இருப்பார். ஆனா அந்த நிலத்தையே வந்து அவங்க ஆதிக்க சாதிகளுக்கு வந்து விட்டு கொடுத்துட்டு அதுல வந்து கூலிகளை வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு அடிமை ஆஹ் கூலிகளா வந்து இருக்கிற ஒரு காலகட்டத்துலதான் இந்த கதை வந்து நடக்குது. இந்த ஆதி தமிழர்களாகிய இந்த பறையர்கள் வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு சுயமரியாதை இல்லாம எவ்வளவு அடிமைப்பட முடியும் அவ்வளவு அடிமைப்பட்டு இருக்கிற அந்த காலகட்டத்துல இப்படி ஒரு வாய்ப்பு வருது. எல்லாரும் வாங்க, தங்க தங்கம் தேடி போலாம், தங்கத்தை தோண்டலாம். அப்படி தோண்டினா கிடைக்கிற தங்கத்துல உங்களுக்கு பங்கு தரேன், தினமும் கூலி தரேன், போட்டுக்கு நல்ல உடை தரேன், நீங்க நல்லா சம்பாதிச்சுட்டு வந்து உங்களுக்கு சொந்தமான நிலத்தை நீங்களே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெள்ளைக்காரன் சொல்றான். அந்த நேரத்துலதான் இந்த Vikram இந்த படத்துல தங்கலான் அப்படின்ற கேரக்டர்ல வர்றாரு. இந்த தங்கலான் ஒரு பறையர் குலத்தை சேர்ந்தவர். அவருடைய குடும்பம், அவருக்கு நான்கு பிள்ளைகள், மனைவி அப்படின்னு ஒரு எளிய குடும்பம். அவங்களுக்கு ஒரு சிறிய அளவிலான ஒரு நிலப்பரப்பு இருக்கு. அந்த நிலப்பரப்புல அவங்க மனசார வந்து அதுக்கு அதில் விவசாயம் செஞ்சு அதுல வந்து விளைச்சலை பார்க்குறாங்க. இது வந்து அந்த ஊர்ல இருக்கிற ஆண்டைக்கு வந்து பொறுக்கல. அவனுக்கு ஊர் பூரா நிலம், இந்த இந்த மக்களுடைய நிலத்தை தான் அவனும் சுரண்டி வச்சுக்கிட்டு இருக்கான். ஊர் பூரா நிலத்தை வச்சுக்கிட்டு இருக்கான். ஆனா அவனால நிம்மதியா அதுல பயிர் வச்சு சந்தோஷமா இருக்க முடியல. சின்ன நிலத்தை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கிற இவனை பார்த்து அவன் பொறாமப்படுறான். இதை எப்படியாவது புடிங்கிறணும்னு பாக்குறான். ஒரு அறுவடை காலம், Thangalaan தன்னுடைய நிலத்துல விளைஞ்ச நெல்லை வந்து கொண்டு போய் களத்துல போட்டுட்டு ராத்திரி வந்து காவலுக்கு படுத்துக்கிட்டு இருக்கான். இந்த ஆண்டை அதை பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த நேரத்துல வந்து தங்கலான் சொல்லுவான், ஏன்பா நமக்கு மட்டும் இவ்வளவு கம்மியா நிலம் இருக்கு, இந்த ஆண்டைக்கு இவ்வளவு நிலம் இருக்கு அப்படின்ட்டு தங்கலானோட பையனா பொண்ணை கேட்கும். அதுக்கு வந்து அவன் சொல்லுவான், அப்படி இல்லடா, ஒரு காலத்துல இது எல்லாமே நம்ம நிலம் தான்டா, நம்ம கிட்ட இருந்த புடிங்க அவன் வச்சுக்கலாம், நமக்கு மிச்சம் இருக்கிறது இது மட்டும்தான் அப்படின்னு வந்து தங்கலான் சொல்லுவா. அதுல இந்த மொத்த கதையுமே வந்து அந்த ரெண்டு வரியில வந்து முடிஞ்சு போயிடும். இவருடைய வரலாறு என்னங்கிறது அதுலயே வந்து தெரிஞ்சிடும்.
ஸோ இதை வந்து பார்க்குற அந்த ஆண்டைக்கு வந்து வயிறு எரியுது. இரவோடு இரவா வந்து விளைஞ்ச அந்த களத்துல இருக்கிற நெல்லுக்கு வந்து தீ வச்சிடறான். தீ வச்சுட்டு அடுத்த நாளே வந்து அவன் வந்து நிக்கிறான். அரசாங்கத்துக்கு வரி கட்டணும், எனக்கு கொடுக்க வேண்டிய கூலிய நெல் வரியை வந்து கொடுக்கணும், இதெல்லாம் நீ கொடுக்கலன்னா உனக்கு இவ்வளவு அபராதம், இந்த அபராதத்தை நீ கட்டலன்னா அன்னைக்கே வந்து உன் நிலத்தை நான் புடிங்கிக்குவேன் அப்படின்னு சொல்றான். இந்த காட்சி கூட ஏன் சொல்றேன்னா, அன்னைக்கு இருந்த மிக மோசமான ஒரு சமூக நிலை இது, அதுக்காக தான் இது சொல்றேன். இப்படி ஒரு சூழல்ல சொந்த நிலத்திலேயே அடிமையா வேலை செஞ்சு மரியாதை இல்லாம அடிமை ஒரு அடிமையா நம்ம காலத்தை கழிக்கிறோமா அப்படின்னு யோசிக்கிற Vikram வந்து அந்த Thangalaan அடுத்து வந்து நம்ம தங்கத்தை தேடி அந்த வெள்ளைக்காரன் கூப்பிடுறான்னா அந்த இடத்துக்கு போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தன்னோட சிலரை கூப்பிட்டுட்டு அந்த தங்கத்தை தேடிய பயணத்துக்கு போறான். அப்படி போகும்போது அவங்களுக்கு என்ன நடந்தது, அதற்கடுத்து இந்த நிலத்தை வந்து அவன் எப்படி தன்னுடைய நிலத்தை மீட்டானா, இவங்க தங்கத்தை தேடி போனாங்களே, தங்கம் அவங்களுக்கு கிடைச்சுதா, இந்த தங்கத்தை தேடி போறதுக்குள்ள அவங்க பட்ட பாடுகள் என்ன, இதெல்லாம் தான் இந்த Thangalaan படத்துடைய மீதி கதை. இதெல்லாம் வந்து நீங்க படத்துல பார்க்க வேண்டியதுதான். கதை புரியல அல்லது தொடர்பு ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு இல்லைன்னு யாராவது சொன்னாங்கன்னா அவங்களுக்கு தெளிவா புரியணுங்கிறதுக்காக தான் நான் இவ்வளவு விவரத்தை சொல்றேன். இந்த படத்தினுடைய மைய புள்ளி, இந்த படத்தினுடைய ஒட்டுமொத்த கவனம் யார் மேலன்னா Vikram இந்த பக்கம், இயக்குனர் ரஞ்சித் இன்னொரு பக்கம். இந்த ரெண்டு பேருமே வந்து ஒரு ஒரு வரலாற்றை நம்ம அப்படியே கண் முன்னாடி கொண்டு வரோம். புனை கதை இல்லை, கற்பனை இல்லை. நம்ம நம்ம பிறந்து படிச்சு நம்ம தலையெடுத்த பிறகு நம்மளுடைய அப் தாத்தா அப்பா அம்மா இவங்க வழியா நம்ம என்னென்ன கதைகளை கேட்டோமோ, நம்முடைய சமூகத்துல என்னென்ன கொடுமைகள் நடந்து அந்த கொடுமைகளை பத்தி எல்லாம் அவங்க சொன்னாங்களோ அதையெல்லாம் வந்து அப்படியே கண் முன்ன கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் ரஞ்சித்தோட நோக்கமா நான் பாக்குறேன். இந்த படத்தை பார்க்கும்போது ஒவ்வொரு பிரேம்லையும் நான் ரஞ்சித்தை அப்படித்தான் வந்து பார்த்தேன். அதே போல Vikram அவரை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த Thangalaan அப்படிங்கிற கேரக்டரா மாறணும் அப்படியெல்லாம் வந்து அவர் எதுவும் பண்ணல. அவர் வந்து Vikramன்றதே மறந்துட்டார் இந்த படத்துல. இந்த Vikramன்றதே மறந்துட்டு முழுக்க முழுக்க அந்த தங்கலானாவே நிக்கிறார். அந்த உடம்பு, அந்த தலை, அந்த முடியை மழிச்சுட்டு அந்த க உடம்பெல்லாம் வந்து கருக்கிக்கிட்டு இதெல்லாம் இதெல்லாம் எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை தான் தராரு Vikram. மிக அதாவது சிறந்த நடிப்புன்னு சொன்னா அது வந்து ரொம்ப சம்பிரதாயமான வார்த்தை. Vikram ஐ விட யாரும் சிறப்பா நடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னா கூட அது சாதாரணமான பாராட்டு தான். இதுக்கும் மேல ஒரு மிகப்பெரிய சாதனை வந்து பண்ணியிருக்கார் Vikram ஒரு நடிகரா. அவரை எப்படி பாராட்டுறதுன்னு கூட தெரியல. அந்த அளவுக்கு மிகச்சிறந்த ஒரு நடிப்பு கொடுத்திருக்காரு. விருதுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சர்வசாதாரணம். இந்த மாதிரி நடிப்புக்கு விருது கிடைக்கலன்னா அந்த விருதுக்கு மரியாதையே கிடையாது. அப்படி ஒரு சாதனையை வந்து Vikram பண்ணியிருக்காரு. அதே போல Vikram உடைய மனைவியா வர்ற பார்வதியை ஒரு நடிகையவே பார்க்க முடியல எந்த இடத்துலையுமே. அதாவது அவங்களுடைய உடல் அமைப்பு, அவங்களுடைய உடல் மொழி, அவங்க பேசுகிற அந்த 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 லாபகம், இது எல்லாத்தையும் பார்க்கும்போது வந்து அந்த மண்ணில் பிறந்த ஒரு பெண்ணாகவே வந்து அவங்க நமக்கு தெரிறாங்க. அதே போல Vikram உடைய மூத்த மகனா வர்ற அந்த அந்த தம்பி, அவன் அவனு அவனுக்குள்ள வந்து அந்த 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 சாமி இறங்கிட்டு அவன் பேசுற மாதிரி வருகிற காட்சிகளெல்லாம் வந்து பார்க்கும்போதே வந்து உடல் சிலிர்க்குது. அந்த அளவுக்கு சிறப்பாக நடிச்சிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளைக்காரர் வராரு துரை, அவரும் வந்து மிகச்சிறந்த நடிப்பு கொடுத்துருக்காரு. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ஆஹ் இந்த படத்துல நடிச்ச எல்லாரையுமே வந்து நம்ம ஒரு நடிகர்களா பார்க்காம அந்த கதையின் ஒரு அங்கமா தான் நம்மளை பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு ரொம்ப பர்ஃபெக்டா பண்ணியிருக்காங்க ஒவ்வொருத்தரும். அந்த அளவுக்கு வந்து அவங்க கிட்ட வேலை வாங்கியிருக்காரு நடிகர் நம்ம இயக்குனர் ரஞ்சித். அதனால இவங்க எல்லாரையும் பாராட்டும் போது இயல்பாவே அந்த பாராட்டில் ஒரு பகுதி இயக்குனர் ரஞ்சித்துக்கு போயிடுது. இந்த படத்துல ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் கூட சொல்ல முடியாது, முதல் முறையா இந்த வடார்காடு மாவட்டத்தோட வட்டார வழக்கு அதை வந்து நான் கேட்கிறேன். ஏன்னா அந்த மண்ணிலேயே பிறந்தவன் நான். அங்க என்னென்ன வார்த்தைகள் எல்லாம் அவங்க பேசுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு தெரியும். அந்த வட்டார வழக்கை வந்து எப் எப்படி இந்த அளவுக்கு கச்சிதமா ரஞ்சித் கையாண்டார் அப்படின்னு ஒரு பக்கம் வியப்பா இருந்தா கூட, ஒரு வகையில அவரும் வந்து அந்த மண்ணின் மைந்தர் தான். அந்த மண் அந்த அந்த பகுதிக்கு ஒட்டிய ஒரு பகுதியில் பிறந்தவர் தான்றதுனால ரொம்ப எளிதாக அந்த வழ அந்த சொற்களை கையாண்டிருக்காரு. ஒரு காட்சியில Vikram மனைவியா வர்ற பார்வதி அவ இருக்கிற அந்த பரிதாப அந்த நிலையை பார்த்துட்டு, அதாவது பையன் அவனுடைய பையன் வந்து அங்க அவர் சாமி இறங்கி இருக்கும், ஒரு மாதிரி ஆளை பார்க்கறதே ஒரு மாதிரியா இருக்கும். அவன் அங்க படுத்துக்கிட்டு இருப்பான். அந்த காட்சி பார்த்த உடனே பெத்த தாய் இல்லையா, அது சொல்லுவான், ஐயோ என் மகனை அப்படியா பார்ப்பேன், என் வயிறெல்லாம் தேவதே அப்படின்னு சொல்லுவான். இந்த வார்த்தையை நீங்க எங்கேயாவது கேள்விப்பட்டுக்கிறீங்களா? வயிறெல்லாம் தேவதேன்ற வார்த்தை எங்கேயாவது கேள்விப்பட்டுக்கிறீங்களா? ஆனா இந்த வார்த்தையை வடார்காடு மாவட்டத்தின் கிராம பகுதிகளில் அதிகமா கேட்க முடியும். அப்படின்னா என்னன்னா, என் வயிறெல்லாம் எரியுதே, ஐயோ எனக்கு வந்து அவ்வளவு ஆதங்கம், அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்துற ஒரு வார்த்தை தான் அந்த தேவதைன்ற வார்த்தை. அந்த வார்த்தையை இந்த படத்துல பயன்படுத்துகிற அந்த விதத்தை பார்த்தப்ப உண்மையிலேயே வந்து ரஞ்சித்தோட அந்த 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 நுட்பமான அந்த வேலையை வந்து புரிஞ்சுது.
ஏன்னா அந்த வட்டார வழக்கு, அந்த பகுதி மக்களுடைய வாழ்க்கை முறை, இதையெல்லாம் சரியா ஆராயாம வந்து ஒரு நாளும் ரஞ்சித் வந்து களத்துல இறங்குனதில்லை. அதற்கு உதாரணம் வந்து நம்ம மெட்ராஸை சொல்லலாம், கபாலியை சொல்லலாம், காலாவை சொல்லலாம், இப்போ இந்த படத்தையும் சொல்லலாம். இதுக்கு முன்ன சார்பட்ட பரம்பரைன்னு அது பார்த்துருப்பீங்க. ரொம்ப நுட்பமாக அந்த மக்கள் எளிதில் அந்த படத்தோட ஒன்றி போறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா இந்த மாதிரியான ஒரு கவனிப்புகள் தான். இதை வந்து அவரு அந்த அளவு வந்து கவனிச்சிருக்காரு இந்த பகுதி மக்கள் கிட்ட இருந்து. அதனால இந்த வார்த்தையை அவர் அந்த படத்துல கேட்ட உடனே வந்து உண்மையிலே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. தமிழ் சினிமாவுல எங்கேயுமே நான் கேள்விப்படாத ஒரு விஷயம் இது. அன்றாட நடைமுறையில கேட்ட வார்த்தை முதல் முறையா தமிழ் சினிமாவில கேட்கிற அதுக்கு காரணம் ரஞ்சித் தான். ஆஹ் அந்த மாளவிகா மோகனன் அவங்க பாத்திரம் வந்து அது கற்பனையா நிஜமா அப்படின்னு பலர் போட்டு குழப்பிக்கிறாங்க. அந்த பாத்திரம்ங்கிறது எதுன்னா அவங்களுடைய முன்னோர். அந்த முன்னோர் இந்த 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 கதையில ஒரு பக்கம் Vikram, Vikram அது Thangalaan, ஒரு பக்கம் Thangalaan, இன்னொரு பக்கம் தங்கலானுடைய முன்னோர்கள். இந்த இரண்டு ஆஹ் இரண்டு வம்சமும், அதாவது இரண்டு தலைமுறையும் ஒன்னா வர்ற இடம் வந்து இரண்டு பேருமே பேசுவாங்க. தங்கலானும் பேசுவாரு, தங்கலானுடைய அந்த மூதாதையரும் பேசுவாரு. அதனால அது ஒரு சின்ன குழப்பமா தெரியும். ஆனா அந்த காட்சி அப்படித்தான். தங்கலானை வந்து தங்கலானுடைய அந்த மூதாதையர் அவங்க அவங்க இவரோட நினைவுக்கு அப்பப்போ வராங்க, வந்து போறாங்க. அப்படி வந்து போற ஒரு மூதாதையர் தான் அந்த மாளவிகா மோகனன். அவங்க ஆரத்தி அப்படிங்கிற ஒரு கேரக்டர்ல வராங்க. ஆரன் அப்படின்ற ஒரு கேரக்டர்ல அதையும் Vikram தான். ஆரத்தி அப்படின்ற கேரக்டர்ல தான் அந்த மாளவிகா வருவாங்க. இந்த இரண்டு பாத்திரங்களுமே ஆரன் ஆரத்திங்கிறது யாருன்னா இந்த தங்கலானுடைய முன்னோர்கள். அவங்கதான் வந்து இந்த தங்கத்தை, இவர்களுடைய சொத்துக்களை பாதுகாக்கிற காவல் தெய்வங்கள். ஒரு எவனோ ஒரு வெள்ளைக்காரன் வந்து அதை கொள்ளடிச்சுட்டு போக போறான், எவனோ ஒருத்தனுக்கு வெட்டி அதை கொடுக்க போறான், அதை ஏன்டா செய்யற அப்படின்னு கேட்கிற மாதிரி அந்த மூதாதை அந்த மூதாதையர்கள் வந்து போற மாதிரி காட்சிகளை வந்து ரஞ்சித் வச்சிருப்பாரு. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு ஒரு படம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அது வந்து மற்றவர்களுக்கு என்ன கருத்து மாறுபாடு இருக்கோ, என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ஒரு சிறந்த படப்பை பார்த்த ஒரு திருப்தி எனக்கு கிடைச்சது இந்த படத்தை பார்த்து முடிக்கும் போது. அதற்கு காரணம் வந்து என் மண்ணை சேர்ந்த மக்களுடைய கதை அது அப்படிங்கிறதுனால கூட இருக்கலாம். படம் முடியும் போது பார்த்தீங்கன்னா கோலார் கோல்டு ஃபீல்டு, கேஜிஎஃப் அப்படிங்கிற அந்த கோலார் கோல்டு ஃபீல்டில் போய் யார் செட்டில் ஆனாங்க அப்படின்னா அதில் தெளிவாக எழுதுவார், பறையர் குலத்தை சேர்ந்த இவங்கெல்லாம் தான் போய் அங்கே தங்கத்தை தோன்றாங்க, இவங்களுடைய செட்டில்மெண்ட் இங்க இருக்கு, இவங்க எப்படியெல்லாம் வந்து கூலிக்கு அங்க நின்னாங்க, எப்படியெல்லாம் வந்து அவங்களுடைய குடும்பங்கள் வீடுகளை மாறி ஒன்று ஒரு ஒரு வளர்ச்சி எப்படி நடந்ததுங்கிறத கடைசியில என் கிரெடிட் கார்டில் வந்து இதெல்லாம் ரஞ்சித் கொடுப்பாரு. அது வந்து அவருடைய ஆழ்ந்த அந்த ஆராய்ச்சியினுடைய வெளிப்பாடு அப்படின்னு சொல்லலாம். படத்துல தொழில்நுட்ப கலைஞர்கள் பார்த்தீங்கன்னா கிஷோரோட ஒளிப்பதிவு உண்மையிலே ரொம்ப சிறப்பா இருந்தது. அந்த காலகட்டத்துக்கு நம்மளை கூட்டிட்டு போற மாதிரியான ஒரு சிறந்த ஒளிப்பதிவு இது. அதே போல ஜிவி பிரகாஷோட இசை, நான் வந்து பொதுவாக ஜிவி பிரகாஷ் இசையை வந்து ஒரு பொருட்டாக கூட வந்து பார்க்கறதில்ல. ஆனால் அசுரனில் வந்து கவனிக்க வச்சான் இந்த தம்பி. அசுரனில் வந்து அசுரத்தனமாக உழைச்சிருந்தான். அதுவும் பின்னணி இசையில வந்து எப்படிடா இவன் எப்படி இவ்வளோ மனக்கட்டான்னு கேட்குற அளவுக்கு பண்ணியிருந்தான். இந்த படத்துல அதை விட இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு ரொம்ப அருமையாக வந்து இசை அமைச்சிருக்காரு. அது குறிப்பாக இரண்டாம் பாகத்தில் இரண்டாவது பகுதியில் வந்து ஜிவி பிரகாஷோட இசை வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. அந்த மினுக்கி மினுக்கி பாட்டு படம் வெளியாகிறதுக்கு முன்னாடி கேட்கும்போது பெரிதாக கவரல. ஆனால் படத்தோட பார்க்கும்போது வந்து நம்ம எழுந்து ஆட ஆடணும்னு தோணுது நமக்கே. அப்படி ஒரு ஒரு பாடலாக அது அமைஞ்சிருக்கு. அந்த படத்துல காட்சி அமைப்புகள், அதாவது இடைவேளைக்கு பின்னாடி ஒரு பத்து நிமிஷம் காட்சி அமைப்பு இருக்கு பாருங்க. அது வந்து ஒரு அதாவது ஒரு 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 இடத்துல ஒரு காமம் சார்ந்த ஒரு காட்சி தான். ஆனா அதை கையாண்ட விதம் இருக்க உண்மையிலே ரஞ்சித் வந்து கிரேட் ரஞ்சித். அதை இவ்வளவு பக்குவமா இவ்வளவு அழகா ஒரு காமத்தை வந்து இப்படி சொன்ன ஒரு இயக்குனர் வந்து ரொம்ப ரொம்ப அரிது. இந்த படத்துல வந்து நீங்க அதை ரொம்ப இயல்பா வந்து சொல்லியிருந்தீங்க. ஒட்டுமொத்தமா இந்த படத்தை வந்து நான் ஒரு பிரமிப்போட தான் பாக்குறேன். ஏன்னா இது வந்து ஒரு வெறுமனே வந்து போற போக்குல மனசுக்கு தோணுனதை வந்து அப்படியே அள்ளி இறைச்சிட்டு போற மாதிரி ஒரு விஷயம் இல்லை. ஒரு சரித்திரம் இருக்குதுல, அதே போல நம்ம மூதாதையர்கள் சொன்ன கதை இருக்குதுல, அதே போல நமக்கே வந்து நம்ம அறிவுக்குன்னு ஒரு ஒரு இது எட்டும் இல்லையா, அதுவும் இருக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு படைப்பை வந்து நீங்க கொடுத்துருக்கீங்க. உண்மையிலேயே ஒரு நல்ல படைப்பை கொடுத்ததுக்காக வந்து உங்களை பாராட்டுறேன். இந்த படத்துக்காக Vikram உக்கு விருது தரலன்னா அந்த விருதுக்கு மரியாதையே கிடையாது அப்படிங்கிறது தான் என்னோட பார்வை. கண்டிப்பா தமிழ் ரசிகர்கள் வந்து இந்த படத்தை பார்த்து கொண்டாடணும். இது வந்து மிக இல்லை, ஒவ்வொரு ரசிகரும் பார்த்து கொண்டாடணும். அப்பதான் ரஞ்சித் மாதிரியான படைப்பாளிகள் இன்னும் ஊக்கத்தோடு இந்த மாதிரியான படைப்புகளை நிறைய தருவாங்க. அவங்களுக்கு இன்னும் ஒரு உந்து சக்தியா வந்து அந்த ஆதரவு அமையும். அதனால இந்த படத்துக்கு அனைவரும் ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.